நெஞ்சே நீவா நித்தரோ முடித்தாகாரே எம்பெருமான் உடைய கோயில் புக்கேகி பொழுது புலர்வனம்மா அழகிட்டு முழுக்கமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு வாயார கூத்துமாடி சங்கரா சங்கரா ஜெய ஜெய போற்றி போற்றி என்று அனை புனல் செஞ்சடையான் ஆரூரன் அன்றே அழகு நீ எம்பெருமானுடைய கோயிலுக்கே பொழுது புலர்வனமும் பூமாலை புனைந்தேற்றி எம்பெருமானுடைய கோயிலுக்கு பொழுது புலர்வனம் நீவா நெஞ்சே எம்பெருமானுடைய அசுராகமன்னே ஸ்வாஹ ஆபந்த வித்யாதத்தாப்தாம் ஸ்வாஹ வைஷ்ணவ்யே ஸ்வாஹ கருடாசனாக்னே சக்கரகர்த்தாய தேவே தன்னோ வைஷ்ணவே பிரசோதயாத் ஸ்வாஹா கருடாசனாக்னே சக்கரகர்த்தாய தேவே தன்னோ வைஷ்ணவே பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் இதமிட்டு மச்சக்கரமே ஸ்ரீதானதேவரம் சபோடபத்ர.
கும்பாச குழு அன்பர்கள் வண்டிவாசிகளை கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆச்சாரியாஹ பாதுபதாத்ரம் சாந்தி கும்பாதிரமாத்திர ஸ்ரீநாதம் புரோக்ஷ்ய ஆனந்தாதிரமாதிரமாதிரோ ஞானாதிரோ ருத்ராख्याद्रवैश्वत्याद्रோ பத்மாதிரோ பத்மசோபதே ஓம் ஆம் சிவதத்தாத்ராத்ரவ சிவதத்தாமூர்த்ததே நம சிவதத்தா ஜடம ஆத்மவித்யாதத்தாभ्यां நம வித்யா சிவதத்தாभ्यां நம பிரம்மபத்மभ्यां நம பத்மருத்ராभ्यां நமः. ஆச்சாரியாः சிவத்வாத்ரவः சிவதத்வாதிபதே சிவாதரமஹத்யாவாக்யா அவாக்நாதிபுத்ராந்தம் பிரதக்ஷ்ய அர்க்யம் தத்வா குண்டக்ஷேத்ரஸ்ரேணாதம் புரோக்ஷ்ய.
வண்டி போறதுக்கு இடம் ரூபா இருக்கு. அந்த வண்டி அந்த வண்டியை ஃபர்ஸ்ட் எடுங்க. வண்டி போறதுக்கு இடம் இருக்கு. அந்த வெள்ளை வண்டி இருக்கு பாருங்க, அந்த பைக் எடுங்க. அந்த ஸ்கூட்டி எல்லாம் எடுங்க. வண்டி போறதுக்கு இடைஞ்சலா இருக்கு.
என்ற சைவ உலகத்தின் தவவேந்தராம் எங்களின் குருநாதர் என்று போற்றப்படுகிற இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானத்தினுடைய அணுக்க தொண்டராக அவர் அன்பை பெற்றவராக நம்முடைய புள்ளிருக்கு வேளூர் என்ற திருத்தலத்திலே மிக அழகாக அவருடைய அருளாட்சியின் வண்ணம் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தம்பிரான் சுவாமிகள் புள்ளிருக்கு வேலூர் என்ற அற்புதமான திருத்தலத்திலே முருகப்பெருமானினுடைய அந்த அருள் வெள்ளம் நமக்கு தர இதோ குருநாதராக எங்களுடைய குருமகா சன்னிதானத்தினுடைய பிரதிபிம்பமாக வருகை தந்திருக்கக்கூடிய கட்டளை தம்பிரான் சுவாமிகளினுடைய பாத மலர்களை போற்றி வணங்குகிறேன்.
குருவருள் இல்லை என்று சொன்னால் திருவருள் இல்லை என்று சொல்லுவார்கள். எங்களினுடைய பேரன்பை ஏற்று இந்த எளிய மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதிக்கு வருகை தந்து எங்களுக்கு ஆன்மீக அருளுரையும் அந்த அருளாசியையும் எல்லாம் வல்ல மகா காளியினுடைய பேரருளும் எங்களுக்கு கிடைக்க எங்களினுடைய குருநாதரினுடைய பிரதிபிம்பமாக இதோ வருகை தந்திருக்கக்கூடிய கட்டளை தம்பிரான் சுவாமிகளை மீண்டும் ஒருமுறை போற்றி வணங்குகிறோம். அவர்களினுடைய பாத மலர்களை வணங்குகிறோம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை செப்பல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று நம்முடைய ஆன்மீக
ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வத்திரே சர்வமேவ தேன ஆத்மோதி
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் பொனேனி அபிராமி என்றன் விழுந்துணையே என்று அபிராமி பட்டர் பாடி பாடியுள்ளாரே. மிக அற்புதமான கடவுளாக போற்றப்படக்கூடிய நம் அன்னை மகாகாளி. அவர் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் சொல்லி மாளாது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மகாகவி காளிதாசன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காட்டிலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த ஒருவனை மிகப்பெரிய கவிஞனாக மாற்றியவள் நம்முடைய மகாகாளி. இன்னும் சொல்ல போனால் கவி சக்கரவர்த்தி கம்பன் என்று கம்ப ராமாயணத்தை நாம் இன்று சொல்லுகிற போது அந்த கம்பனுடைய பெயரையும் புகழையும் சொல்லும் போது நம் காளியினுடைய புகழை சொல்லாமல் அந்த இடத்தில் எதுவும் இல்லை. திருவெண்ணெய்நல்லூரிலே அவர் பால பருவத்திலே பயின்று கொண்டிருந்த வேளையிலே குருகுல வாசத்தின் போது தன்னுடைய குருநாதருடைய அந்த கம்பம் கொள்ளையை பாதுகாக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிற போது அசதியினால் தூங்கிவிட kali அவருடைய கனவிலே தோன்றி அங்கே கதிர்களை எல்லாம் ஒரு குதிரை மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை உணர்த்த குழந்தையாக இருந்த கம்பர் பெருமான் அழுகிறார். உடனே kali தாயானவள் மனம் இறங்கி தன்னுடைய குழந்தையாக இருக்கிற கம்பனுக்கு அருளாசி செய்யும் வண்ணம் அவன் திருநாவிலே அவருடைய அந்த மூல மந்திரத்தை எழுதி, மகனே நீ இன்று முதல் என்ன சொன்னாலும் நடக்கும் என்று சொன்னார். அப்பொழுது கம்பர் உடனே இந்த கம்ப குழந்தையை மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய குதிரையானது இறங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். உடனே இறந்து விழுந்து விட்டது. அந்த குருநாதருக்கு தெரிந்த பின்பு இது காளிங்கராயன் குதிரை ஆயிற்று, நம்மால் இங்கு வசிக்க முடியாதே என்று சொல்லி, அப்பா நீ காளியின் அருளை பெற்றவனாயிற்று, இறந்த குதிரையானது மீண்டும் உயிர் பெற்று எழ வேண்டும் என்று புள்ளிருக்கு வேலூர் என்கிற திருத்தலத்திலே நம் குருநாதராக விளங்கக்கூடிய கருவக ஆதீனத்தினுடைய நம்முடைய வைத்தீஸ்வரன் கோயில் அட்டகை தம்பிரான் சுவாமிகளினுடைய பொன்னான திருவடி கமலங்களை போற்றி வணங்குவதோடு அவர்கள் முன்னிலையிலே அவர்களின் அருளாசியோடு இதோ நம்முடைய மகா காளியினுடைய இந்த அற்புதமான கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாதுமாகி நின்றாய் kali, எங்கும் நீ நிறைந்தாய் kali, தீங்கு நன்மை எல்லாம் kali, தெய்வ லீலை என்றோ பூதமைந்து மானாய் kali, பொறிகளை கடந்து நின்றாய் kali என்று என்று சொல்லுவார்களே, அத்தகைய அற்புதமான ஒன்று. இதோ இயற்கையும் நமக்கு இதமான அந்த சூரிய கதிர்களை தந்து கொண்டிருக்கிறது. எடுத்த காரியம் யாவும் வெற்றி, எங்கு நோக்கிலும் வெற்றி முகமே, எடுத்த வாழ்வது எங்கனம் வெற்றி, எண்ணம் இடங்கள் யாவும் வெற்றி, எங்கும் வெற்றி. சர்வஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லுவார்கள். பெரியோர்கள் சொல்லக்கூடிய வேத வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று நாம் பலரும் கேட்கிறோம். உலக நலனே நம்முடைய உன்னத நலம் என்று சொல்லும் விதமாக பூக்களிலே இறைவன் இருக்கின்றான், காதலிலே இறைவன் இருக்கின்றான், நீரிலே இறைவன் இருக்கின்றான். மிக அற்புதமாக நம்முடைய எப்படி சொல்லுவது, விஸ்வவாக நமசுபம் என்று சொல்லுவார்கள். ஆம், நம்முடைய கருட பெருமான் வந்து வட்டமிட்டு மிக அழகாக நம்முடைய கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்கும் முகமாக நம்முடைய மகா காளியினுடைய பேரருளை மிக அற்புதமாக சிவாச்சாரிய குல பெருமக்கள் எல்லாம் அந்த வேத மந்திர ஒளிகளை சொல்லி, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செருத்துவருவாய் உமை பங்கன் திருஆலவாயான் திருநீரே என்று சொல்லுவார்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாரமை கண்ணை குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று சொல்லுகிறார்கள். அந்த சிவாய எம்பெருமானே என்று அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களின் மகாகாளி அவளின் பேரருளை சொல்கிற போது மிக அற்புதமாக சொல்லுவார்கள். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தனம் பணியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று சொல்லுவார்கள். நம்முடைய கட்டளை தம்பிரான் சுவாமிகள் இதோ எழுந்தருளி நமக்கு அருளாசியை வழங்கி அவரினுடைய அந்த பூரண அருளாசி நமக்கு கிடைக்கும் முகமாக இதோ எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களையும் போற்றி அந்த குரு அருளையும் திருவருளையும் தியானித்து இதோ நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மகா காளியினுடைய நம்முடைய அற்புதமான மகாகாளியினுடைய அருமையான கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெற இருக்கக்கூடியது. இந்த வேளையை பார்க்கிற போது வானமும் வையகமும் கூட நம் காளியினுடைய புகழை போற்றும் முகமாக இதோ தன்னுடைய இதுவரை கடுமையாக ஒளி கிரணங்களை தந்து கொண்டிருந்த சூரியன் கூட இப்போது பொறுமையாக தன் ஒளிகளை தந்து கொண்டிருக்கின்றான். காற்றும் மிக அழகாக வீசுகிறது. இயற்கையும் கூட நமக்கு இதமாக நம்மை வழிநடத்தி செல்கிறது. இவை எல்லாம் நம் அன்னையினுடைய பேரருள் என்பதினை நாம் மறந்துவிடக் கூடாது. நம் அன்னை மிகப்பெரிய கருணா கடாட்சம் மிக்கவள். அவள் கடைக்கண் பார்வை கிடைத்தாலே போதும் நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். எங்களினுடைய காலம் சென்ற அற்புதமான எங்களினுடைய குருநாதராக ஞான தாயாக விளங்குகிற எங்களினுடைய தருமையாதீனத்தின் இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார்.
நமோ நமः.
தாய் தெய்வங்களை போற்றுகிற போது நமக்கு பெருமையை கிடைக்கிறது என்று. இதோ மகாகாளியின் புகழ் போற்றி போற்றி, நம் அன்னையின் புகழ் போற்றி போற்றி, யாதுமாக இருக்கக்கூடிய மகாகாளியினுடைய அற்புதமான இந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வானது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சிவாச்சாரிய குரு பெருமக்கள் எல்லாம் இதோ தன்னுடைய திரு கைகளினால் நம் குருநாதரின் முன்னிலையிலே நம் அன்னைக்கு அந்த பூர்ண கும்பத்தின் வாயிலாக அந்த கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி மலர்களை தூவி அன்னையை வழிபாடு செய்கிறார்கள். தர்பை என்கிற அற்புதமான அந்த திருப்புள்ளால் நம்முடைய அன்னைக்கு ஒரு உபசாரமானது செய்யப்படுகிறது. வஸ்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்டு வஸ்திரத்தினை இதோ நம் தாயாருக்கு அம்மாவினுடைய புகழை போற்றுகிறார்கள். நம்முடைய மகா காளிக்கு அவளுடைய பேரருளுக்கு அவளுடைய பூரண கும்பத்திற்கு இதோ மலர் மாலை சூட்டப்படுகிறது. நம் குருநாதர் எழுந்தருளி நம்ம நமக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை நாங்கள் இந்த தருணத்திலே வணங்கி மகிழ்கின்றோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதலும் போதும் மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கடி குங்குமத்தோயோ எங்கள் விதிக்கின்ற மேனி அபிராமி எங்கள் விழுந்துணையே என்று எங்கள் அன்னை மகா காளியினுடைய பேரருளை போற்றி நம்முடைய சிவாச்சாரிய குல பெருமக்கள் இதோ அற்புதமாக அந்த கற்பூரத்தை ஏற்றி இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கின்றான். எல்லாமே காற்றிலே கரைந்து போவது போல என்று நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற கவலைகள் எல்லாம் கரைந்து போக நம் அன்னையானவள் ஜோதி வடிவமாக எல்லோருக்கும் பாராபட்சம் இல்லாமல் அருளை வழங்குபவள் என்பதை சொல்லும் முகமாக அவளுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்தாத்தே என்று வேத வாக்கிய வரிகள் சொல்லக்கூடிய ஆத்ம வித்யா மகா வித்யா என்று போற்றப்படக்கூடிய அருமையான எங்களினுடைய தாயினுடைய அருமையான காவல்துறையிலிருந்து ஒரு அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் கூட்டத்துக்கு ஒரு.
அபிஷேகம் நிறைவு பெற்றவுடன் அனைவருக்குமே பிரசாதங்கள் வழங்கப்படும். அனைவரும் விபூதி பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு இல்லங்களுக்கு திரும்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு முன்னதாக இங்கு அனைவருக்கும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அதனையும் பெற்று செல்லுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாலய மகா கும்பாபிஷேகத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்த அத்தனை பெரியோர்களையும் உபயதாரர்களையும் நாம் வணங்கி பாராட்டுகின்றோம். அதுபோலவே கண் துஞ்சாமல் பசி நோக்காமல் சிறப்பாக பணியாற்றிய கிராமத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றோம். அன்பர்களே, தற்பொழுது ஆலயத்திலிருந்து வெளில பிரசாதம் கொடுப்பாங்கம்மா. அவரை வெளியே கொஞ்சம் நிறைய வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் பிரசாதம் வெளில தருவாங்க. யாரும் நேரத்தில் இருக்க வேண்டாம். உள்ள இருக்கக்கூடிய அந்த தயவு கொஞ்சம் அமைதியா இருக்கணும். அந்த வாத்தியக்காரங்களாம் வெளில வந்துடலாம். ஜெயராமன் நம்ம வெளில வந்துருங்க, வெளில வந்துருங்க. தயவு செய்து விபூதி பிரசாதங்களை பெற்றுக் கொள்வதற்கு யாரும் முண்டியடிக்க வேண்டாம். ஐயா வெளில வந்துருவாங்க, சிவாச்சாரியர் வெளில வந்துருவாங்க, எல்லாருக்கும் தருவாங்க. நாம் ஒரு குறைவான எண்ணிக்கையில.
யூடியூப் மகா kaliamman.
யாகசாலையிலே பூஜிக்கப்பட்ட கலசங்களை நூறு ரூபாய் செலுத்தி பெற்றுக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். யாகசாலையிலே பூஜிக்கப்பட்ட கலசங்கள் வேண்டுவோர் அதனை நூறு ரூபாய் செலுத்தி பெற்றுக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாகசாலையில் பூஜை செய்த கலசங்கள் விற்பனை செய்யப்படுகின்றது. அதனை நூறு ரூபாய் நன்கொடையாக செலுத்தி பெற்றுக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மிக சிறப்பாக வர்ணனை செய்த அன்பு சகோதரி பத்மலட்சுமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.